தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வழங்கும் கல்வி சிந்தனைகள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டால், National Talent Search Examination. National Talent Search Examination அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, இதுவும் அரசாங்கம் நடத்தக்கூடிய ஒரு எக்ஸாம்ஸில் ஒரு எக்ஸாம்ஸாக இருக்குது. இது வந்து யார் எழுதணும் அப்படின்னு சொல்லி கேட்டால், டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து எழுதணும் இன்ஷா அல்லாஹ். இந்த டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கக்கூடிய மாணவர்கள் எழுதி நல்ல மார்க் எடுத்தாங்க அப்படின்னா அதோடைய நன்மைகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. என்எம்எம்எஸ்ஸை விட ஒரு படி இதில் அதிகமாக இருக்குது. இதில் என்ன மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டால், ஃபஸ்ட்டு விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டால், ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா ஒரு மாதத்துக்கு லெவன்த் அண்ட் டுவெல்த்துக்கு கொடுக்கப்படும். அதை விட அதிகமாக அவங்க சயின்ஸ் குரூப் எடுக்கிறாங்க அப்படின்னா, பிஎஸ்சி சயின்ஸ் சார்ந்த படிப்புகள் எடுக்கிறாங்க அப்படின்னா, இன்னும் அதிகமான மாதம் மாதம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஸ்காலர்ஷிப் வந்து கிடைக்கும் இந்த என்டிஎஸ்சி சார்ந்து. அதுக்கடுத்து என்னன்னு சொல்லி கேட்டால், என்டிஏன்னு ஒன்று இருக்குங்க. நேஷ்னல் டிஃபென்ஸ் அகாடமி அப்படின்னு சொல்லி என்டிஏன்னு இருக்குது. ஆர்மி இங்கெல்லாம் போய் வேலைக்கு போகிறாங்க இல்லையா, பெரிய பெரிய டெக்னிக்கல் கேடர்ஸ்லாம் வேலைக்கு போகிறாங்க இல்லையா, அந்த எக்ஸாம்ஸ் தனியாகவே வந்து நடத்த போகிறோம். ப்ளஸ் டூ முடிச்சுட்டு அந்த எக்ஸாம்ஸ் வந்து தனியாக எழுதலாம். அந்த எக்ஸாம்ஸ் எழுதி முடிச்சுட்டா இப்போ எப்படி ஐஐடி ஜேஇலாம் நம்ம சொல்கிறோம், அந்த அளவுக்கு இதுவும் வந்து டஃப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு நிறைய மக்கள் வந்து எழுதுவாங்க, போட்டி போடுவாங்க. இப்போ இந்த விஷயத்தை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக என்டிஎஸ்சி எழுதுறாங்க அப்படின்னா என்டிஎஸ்சி கேண்டிடேட்ஸுக்கு ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதாவது யார் யாரெல்லாம் பாஸ் பண்ணி இதில் குவாலிஃபை ஆகிட்டாங்களோ இதில் என்டிஎஸ்சி கேண்டிடேட்ஸ் முடித்தவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து என்டிஏ அகாடமியில் சேரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அதே போல் நிறைய ட்ரிபிள் ஐடி காலேஜஸில் என்டிஎஸ்சி பேஸ் பண்ணி அட்மிஷன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு தகவலை நம்ம பார்க்குறோம். இவ்வளவு நன்மைகள் வந்து இதில் ஒளிஞ்சு கிடக்குது. சரி, இதில் என்ன கேட்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், போன தடவை நம்ம என்ன சொன்னோமோ அதே மாதிரி தான் ஸ்காலர்ஷிப் எபிலிட்டி, மென்டல் எபிலிட்டி, இது ரெண்டு வந்து நமக்கு வந்து கேட்பாங்க. சிலபஸ் என்ன, நைன்த் ஸ்டாண்டர்டில் நீங்கள் படிக்கக்கூடிய கான்டென்ட் தான் இதோடைய சிலபஸ். இது வந்து என்டிஎஸ்சி எக்ஸாம்ஸ் அப்படின்ற மாதிரி நமக்கு சொல்லப்படும். எழுதுறதுனால என்ன அட்வான்டேஜ் அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கும் பொழுது, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதம் மாதம் வரக்கூடிய ஸ்காலர்ஷிப் ஒன்று. ரெண்டாவது, அவங்க படிக்க போகிறாங்க அப்படின்னா மொத்தமே கணக்கு போட்டால் ஒரு லட்சத்திற்கும் மேலாக ஸ்காலர்ஷிப்பாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த என்டிஎஸ்சி எக்ஸாம்ஸில் நமக்கு கிடைக்குது இன்ஷா அல்லாஹ். அப்போ இந்த எக்ஸாம்ஸ் பற்றி நாம் வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தாலுமே பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது கொண்டு போய் சேருங்க இன்ஷா அல்லாஹ். இதுக்கு கூட என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டால், கண்டென்ட் வந்து சிலபஸ் வந்து நீங்கள் படிக்கக்கூடிய புத்தகத்திலேருந்து தான் கேட்கப்படும். இதுவும் நீங்கள் புரிஞ்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதே போல் என்டிஎஸ்சிக்கு தனியாக ஒரு புக்ஸ் வந்து உங்களுக்கு மார்க்கெட்டில் அமேசானில் நீங்கள் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அதை கூட நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். வாங்கிட்டு இதை நீங்கள் படிக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னாலே அது சம்மந்தமான விஷயங்கள் உங்களுக்கு வரும். அதே போல் உங்களுக்கு வெப்சைட்ஸு தம் சம்மந்தமான டீட்டெயில்ஸு எல்லாமே அந்தந்த டைமில் ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் என்டிஎஸ்சி எக்ஸாம்ஸ் அப்படின்ற மாதிரி நீங்கள் கூகுள் போட்டிங்கனாலே உங்களுக்கு நிறைய தகவல்கள் கிடைக்கும். இது சார்ந்த விஷயங்கள் வந்து நம்ம பார்க்கும் பொழுது எல்லா விஷயத்தையும் நம்ம கவர் பண்ணணும் அப்படின்னா இது வந்து டென்த்து படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து எழுதணும். சிலபஸ் வந்து நைன்த்து ஸ்டாண்டர்டில் அவங்க படித்த சிலபஸ்ஸு டென்த்துலேருந்து ஒரு குட்டி குட்டி சிலபஸும் கண்டிப்பாக வரும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எக்ஸாம் பேட்டர்ன் வந்து mental ability test, scholastic aptitude test அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எல்லா இடத்துலையும் எக்ஸாம் சென்டர்ஸ் வந்து நமக்கு இருக்கும் அப்படின்றது நம்ம பார்க்கலாம். எலிஜிபிலிட்டி வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் மார்க்ஸ் வந்து எதிர்பார்க்குறாங்க. சிக்ஸ்டி பர்சன்ட் மார்க்ஸ் வந்து அவங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்குறாங்க. அதுவும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டால், ஸ்டேஜ் ஒன் ஸ்டேஜ் டூ அப்படின்னு ரெண்டு இருக்குது. ஸ்டேஜ் ஒன் வந்து வித்தின் the states வந்து நடக்கும். வித்தின் the states நடந்து ஒரு பையன் நல்லா குவாலிஃபை பண்ணுறான், நல்லா மார்க் எடுக்கிறான் அப்படின்னா தான் அவன் ஸ்டேஜ் டூக்கு போவான். அது நேஷ்னல் லெவல் டெஸ்ட், அங்கேயும் அவன் குவாலிஃபை ஆகணும். குவாலிஃபை ஆனால் அவனுக்கு முக்கியமான விஷயங்கள் கிடைக்கும். இது சொல்லும் பொழுது ஆஹா இவ்வளோ இருக்கா வேண்டாமே அப்படின்னு யாரும் விலகிற வேண்டாம். இப்படி நினைக்கக்கூடிய நிறைய மக்கள் தான் ஜெயிச்சுட்டு மேலே வந்திருக்கிறாங்க இன்ஷா அல்லாஹ். அந்த அடிப்படையில் இந்த அடுத்த நம்ம பார்த்த இந்த என்டிஎஸ்சி எக்ஸாமை பற்றியும் நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இது சம்மந்தமான விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணும். இது வந்து பார்க்கக்கூடிய மக்களுக்கு ஒரு சதவீதம் தான் தேவையுடையதாக இருக்கும். அதாவது அதாவது விஷயம் வந்து தேவை, எல்லாரும் கற்றுக்கணும், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் என் பிள்ளைக்கு கொண்டு போய் சேர்க்கணும், என் பிள்ளை டென்த்து படிச்சுக்கிட்டு இருக்கிறான், என் பிள்ளை வந்து எயித்து படிச்சுட்டு இருக்கான், அவனுக்கு என்னம்மா சொல்லணும் அப்படின்னா பார்க்கக்கூடிய எல்லாருமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், நிறைய மக்களுக்கு கொண்டு போய் சேருங்க. இந்த மாதிரியான ஒரு எக்ஸாம்ஸ் இருக்குது, அதை வந்து நம்ம எழுத முயற்சி செய்யணும். டென்த் எக்ஸாமோடு சேர்ந்து இதை பயன்படுத்தணும் இன்ஷா அல்லாஹ். போர்டு எக்ஸாம்ஸ்க்கு எந்த வகையிலும் இது பாதிப்பை ஏற்படுத்தாது, நல்ல ஒரு விஷயத்தை தான் கொண்டு போய் சேர்க்கும். இன்னும் அதிகமான மார்க்கை வந்து உங்களால் மார்க் ஸ்கோர் பண்ண முடியும் என்பதையும் நாம் இந்த இடத்துல நம்ம பதிவு செஞ்சுருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த என்டிஎஸ்சி எக்ஸாம் என்பது இன்ஷா அல்லாஹ் டென்த்து படிக்கக்கூடிய மாணவர்கள் சிலபஸ் வந்து நைன்த்தில் டென்த்துலேருந்து கேட்பாங்க. முடிஞ்ச ஒரு புக்கை வாங்கி படிக்க ஆரம்பிங்க, அப்ளிகேஷன் வாங்க வந்து ஃபில்அப் பண்ண ஆரம்பிங்க. எக்ஸாம் ஃபீஸ் கூட நூறு இரநூறுக்குள்ளே தான் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அதை நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா கூட நீங்கள் போய் எக்ஸாம் சென்டர்ஸில் எழுதிட்டு வந்துட்டு ஸ்காலர்ஷிப்பாக ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா உங்களுடைய ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் கிடைக்கும். பிஎஸ்சி போனீங்கன்னா இன்னும் அதிகமான மாதம் மாதம் உங்களுக்கு கிடைக்கும். லட்சம் ரூபாய்க்கு மேலே உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த என்டிஎஸ்சியில் இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஒலிம்பியாடில் நம்ம பார்த்த ரெண்டாவது எக்ஸாமாக இந்த என்டிஎஸ்சி பதிவு செஞ்சுருக்கிறோம். அடுத்த வாரத்திலிருந்து இன்ஷா அல்லாஹ் தனியார் நிறுவனங்கள் நடத்தக்கூடிய ஒலிம்பியாட் எக்ஸாம் சம்மந்தமாக நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். வல்ல இறைவன் அந்த வாய்ப்பை நமக்கு தந்து அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.